மண்ணானாலும் திருச்செந்தூரில் மன்னாவே, ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலை மரமாவே. மண்ணானாலும் திருச்செந்தூரில் மன்னாவே, ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலை மரமாவே. கரும் கல்லானாலும் தணிகை மலையே கல்லாவே, கரும் கல்லானாலும் தணிகை மலையே கல்லாவே. பசு புல்லானாலும் முருகன் அருளா பூவாவே. நான் மண்ணானாலும் திருச்செந்தூரில் மன்னாவே, ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலை மரமாவே. பொன்னானாலும் வடிவை செய்யும் பொல்லாவே, பரிபூவானாலும் சரவண பொய்கை பூவாவே. பொன்னானாலும் வடிவை செய்யும் பொல்லாவே, பரிபூவானாலும் சரவண பொய்கை பூவாவே. தமிழ் பேச்சானாலும் திருப்புகழ் விளக்க பேச்சாவே, தமிழ் பேச்சானாலும் திருப்புகழ் விளக்க பேச்சாவே. மனம் வித்தானாலும் முருகன் அருளா முத்தாவே. நான் மன்னானாலும் திருச்செந்தூரில் மன்னாவே, ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலை மரமாவே. சொல்லானாலும் ஓவைஞ்சொலைக்கும் சொல்லாவே, பரிச்சுவையானாலும் பச்சாமிரக சுவையாவே. சொல்லானாலும் ஓவைஞ்சொலைக்கும் சொல்லாவே, பரிச்சுவையானாலும் பச்சாமிரக சுவையாவே. அருமுட்டானாலும் வீடம் வேகம் உண்டாவே, அருமுண்டானாலும் வீடம் வேகம் உண்டாவே. தனி உயிரானாலும் முருகன் அருளா பையாவே. நான் மன்னானாலும் திருச்செந்தூரில் மன்னாவே, ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலை மரமாவே. கரும் கல்லானாலும் தணிகை மலை கல்லாவே, பசு புல்லானாலும் முருகன் அருளா பூவாவே. நான் மன்னானாலும் திருச்செந்தூரில் மன்னாவே, ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலை மரமாவே. முருகா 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 முருகா. நன்றி, வணக்கம்.